நண்பர்களே, நாம ரொம்ப நாளா ஒரு மேட்ச் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். csk mumbaiindians எப்படா விளையாட போறாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நைட்டு chennai சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல மும்பை இந்தியன்ஸும் சிஎஸ்கேவும் விளையாட போறாங்க. நாம இந்த மதிஷா பத்திரானாவை பதிமூணு கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருந்தாங்க. சின்ன மலிங்கா ஓப்பனிங் பவுலரு, சூப்பரா பால் போடுவான், நிறைய விக்கெட் எடுப்பான் அப்படின்னு நம்ம csk ரசிகர்கள், csk நிர்வாகம் எல்லாருமே மதிஷா பத்திரானாவை தலை போல நம்பி இருந்தோம். ஆனா இப்போ csk நிர்வாகம் சோசியல் மீடியா பேஜ்ல இந்த பத்திரானா பவுலிங் போடுறான்ல அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த நம்ம csk ரசிகர்கள், போச்சா இவன் பாலை போட சொன்னா ஒடியாந்து எரியறானே தம்பி பத்திரானா, உன்னதாண்டா நாங்க தலை போல நம்பி இருக்கிறோம், பாலை ஒடியாந்து எரியாதடா, பவுலிங் போடுறா அப்படின்னு நம்ம csk ரசிகர்கள் எல்லாருமே இந்த csk நிர்வாகத்துக்கு ஸ்ட்ரெயிட்டா மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. இந்த மதிஷா பத்திரானா இதுக்கு முன்னாடி நடந்துச்சுல லீக் தொடர், ஜேஎஸ்கே அப்படிங்கிற ஒரு லீக் தொடர்ல கூட பத்திரானா விக்கெட்டே எடுக்கல. அதனால அவனை டம்மியா பெஞ்சில் உட்கார வச்சிருந்தாங்க. சரி, இந்த சிஎஸ்கேவிலையாவது நல்லா பவுலிங் போடுவான் அப்படின்ட்டு பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கான். அதோட வீடியோவை நேற்று ஷேர் பண்ணியிருந்தாங்க csk நிர்வாகம். அதை பார்த்த நம்ம csk ரசிகர்கள்லாம் தலை மேல துண்டை போட்டுக்கிட்டு, பத்திரானா பாலை எரியறான், ipl மேட்ச்ல பாலை எரிஞ்சானா அங்க இருக்கிற பேட்ஸ்மேன் வந்து இவன் பாலை எரியறான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க, அதனால பத்திரானா விளையாடவே முடியாததுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம csk ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா இந்த West Indies player Sunil Narine இருக்காருல்ல, அவரு பாலை வந்து இப்படி பவுலிங் போட சொன்னா அவரும் கொண்டு வந்து எரிஞ்சாரு. அதுக்கப்புறம் தான் புதுசா ஒரு முயற்சி பண்ணி சுனில் நரேன் வந்து பாலை இப்படி சுத்தி பவுலிங் போட ஆரம்பிச்சாரு. இப்போ நம்ம பத்திரானா இந்த கையில இருந்து பால் ரிலீஸ் ஆகுது பாத்தீங்களா, அதோட பாயிண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப கீழே இறங்கி வருது. மேலதான் வரணும், இப்படி சுத்தி கொண்டு வந்து பால் இப்படி மேலதான் போடணும். ஆனா அவன் கீழே எறிகிறான். இதை பார்த்த ரசிகர்கள் தான் இப்ப கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மட்டும் IPL ல பவுலிங் போட்டுட்டானா பத்திரானா கண்டிப்பா பேட்ஸ்மேன்கள்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து பத்திரானாவை வெளியே உட்கார வச்சுக்கிட்டா சான்ஸ் இருக்கு. அதுவும் IPL ல கூட இந்த ஸ்ட்ரிக்ட் இல்ல, ரூல்ஸ் கொஞ்சம் கம்மி தான். இதே இந்த சர்வதேச போட்டிகள் இருக்குல்ல, இன்டர்நேஷனல் மேட்ச், வேர்ல்டு கப்பு, இந்த லீக் தொடர், இந்த சாம்பியன்ஸ் டிராபி, அந்த மாதிரி மேட்சுகள் எல்லாம் பத்திரானா இதே மாதிரி பால் போட்டுட்டு இருந்தானா கண்டிப்பா பத்திரானாவை வெளியே தான் உட்கார வைப்பாங்க. இன்னைக்கு மேட்ச்ல csk மும்பை தாங்க விளையாட போறாங்க. மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் வந்து hardikpandya கிடையாது, அவனுக்கு பதிலாக சூரியகுமார் யாதவ் தான் விளையாட வைக்க போறாங்க. hardikpandya வந்து போன சீசன்ல கொடுத்த டைமை விட கொஞ்சம் நேரம் அதிகமா எடுத்து பாலை போட்டதுனால ipl நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவுக்கு ரெண்டு மேட்ச் தடை விதிச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்ல சூரியகுமார் யாதவும் சூரியகுமார் யாதவும் நம்ம csk கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் தாங்க மோத போறாங்க. இன்னைக்கு மேட்ச்ல வந்து நம்ம தலை ஏழாவது இல்லை எட்டாவது பேட்ஸ்மேனா களை இறங்குறதுக்கு பார்க்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நீங்க எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மீட் பண்றேன். பாய். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வீடியோ சொல்ல ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம தலை அவரோட பேட் வெயிட்டை வந்து இப்போ கம்மி பண்ணியிருக்காரு இந்த தோல் சப்ப வலினால. சரியா? அடுத்த வீடியோ நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.